வணக்கம் நேயர்களே. தமிழ் வளர்த்த, தமிழை போற்றி பாதுகாத்து அடுத்த கட்டத்திற்கு கொண்டு வர வேண்டும் என்று அரும்பாடுபட்ட ஒரு தமிழ் பெரியார், தமிழ் துறவி தனிநாயகம் அடிகளார். அவருடைய உருவச் சிலை மீது காகத்தின் எச்சங்கள் இப்பொழுது காணப்படுகின்றன. யாரும் கவனிப்பாரற்ற நிலையில் தனிநாயகம் அடிகளாரது உருவச்சிலை இந்த நிலைக்கு வந்திருப்பது சமூக ஆர்வலர்கள், தமிழ் மக்கள் அனைவரது மனங்களில் இப்பொழுது பெரும் கவலையை ஏற்படுத்தி இருக்கிறது. ஆனால் இந்த கவலையை கவலையாக நாங்கள் கொண்டு செல்லாமல் அதை பார்த்து பார்த்து செல்லுகின்ற யாராவது ஒரு தமிழ் பொதுமகன் அதை துப்புரவு செய்ய வேண்டும், சுத்தமாக்க வேண்டும் என்று நினைக்கவில்லை என்பதுதான் இப்பொழுது பெரும் வேதனையாக இருக்கிறது. வடக்கில் மன்னார் மாவட்ட மத்தியில் சில ஆண்டுகளுக்கு முன்பதாக மன்னார் மாவட்டத்தின் மத்தியில் தனிநாயகம் அடிகளாருடைய சிலை சில ஆண்டுகளுக்கு முன்பதாக நிறுவப்பட்டது. நிறுவப்பட்ட அந்த சிலை உலக மக்கள் எல்லோராலும் போற்றப்பட்டது. ஏனென்றால் உலக மக்கள், தமிழ் மக்கள் எல்லோருக்கும் தெரியும், தனிநாயகம் அடிகளார், சேவியர் தனிநாயகம் அடிகளார் தமிழுக்காக, தமிழை வளர்ப்பதற்காக எப்பேற்பட்ட அரும்பாடுகளை பட்டார். அவ்வாறான ஒருவருடைய சிலை மன்னார் மாவட்டத்தில் வடக்கில் அமைக்கப்பட்டது. அந்த சிலை அமைத்த சில நாட்களில் எல்லோராலும் வந்து பார்க்கப்பட்டது, மாலை தூவி அர்ச்சிக்கப்பட்டது. தனிநாயகம் அடிகளாருடைய நினைவு நாளில் அங்கு வந்து எல்லோரும் மாலை போட்டார்கள், மரியாதை செலுத்தினார்கள். ஆனால் இப்பொழுது நாட்கள் செல்ல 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 அந்த சிலை யாரும் கவனிக்காமல் கவனிப்பாரற்று காகமெல்லாம் அந்த சிலைக்கு மேலே வந்தது எச்சங்களை போடுகின்ற ஒரு அவல நிலை தோன்றியிருக்கிறது. இதை அவதானித்த சமூக ஆர்வலர்கள், பொதுமக்கள் இந்த செய்தியை எங்களுக்கு கூறியிருக்கின்றார்கள். இதை நாங்கள் அவதானித்த பொழுது இந்த நிலையை நாங்கள் தெரிந்து கொண்டோம். ஆனால் எங்களுக்குள்ள ஒரு கேள்வி, மன்னார் மாவட்டத்தில் வாழுகின்ற தமிழ் மக்கள் இதை அவதானித்தார்கள் எனில் அவர்களில் ஒருவர் ஏன் அதை துப்புரவாக்கக்கூடாது, சுத்தம் செய்யக்கூடாது? ஏனென்றால் தமிழை வளர்ப்பதற்காக, தமிழினுடைய அடிமைத்தனத்திலிருந்து மீள்வதற்காக தனிநாயகம் அடிகளார் மிக பாடுபட்டார். ஒரு தமிழ் மாவட்டத்தில், தமிழ் மக்கள் அதிகமாக வாழ்கின்ற மாவட்டத்தில் அவருடைய சிலை கவனிப்பாரற்றிருக்கிறது என்றால் உண்மையில் அது ஒரு வேதனையான விடயம். யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரையில் சங்கிலிய மன்னனுடைய சிலை இருக்கிறது, மற்றும் இதர வேறு பல மன்னர்கள் மற்றும் பெரியார்களுடைய சிலைகள் இருக்கிறது. யாழ்ப்பாண பஸ் தரிப்பிட நிலையத்துக்கு அருகில் இருக்கிறது, திருவள்ளுவருடைய சிலை இருக்கிறது. இவ்வாறு எல்லா இடங்களிலும் தமிழ் பற்றாளர்கள், தமிழை வளர்த்தவர்கள், தமிழுக்காய் அரும்பாடுபட்டவர்களுடைய சிலைகள் இருக்கிறது. ஆனால் அந்தந்த தினங்கள் வருகின்ற பொழுது மட்டும் அந்த சிலைகளை சம்பந்தப்பட்ட சிலர் தங்களுடைய சில தேவைகளுக்காகவோ அல்லது உண்மையில் தமிழ் பற்றுக்காகவோ அந்த நேரத்தில் வந்து மாலை அணிவித்து ஃபோட்டோ பிடிச்சு பேப்பரில் மற்ற ஊடகங்களில் போடுகின்ற வழமையை வைத்திருக்கிறார்கள்.
அதைவிட தமிழுக்காய் பாடுபட்ட தனி மனிதர்கள், தமிழ் இனத்திற்காக குரல் கொடுத்த தனி மனிதர்களுடைய சிலைகள் நினைவு தூபிகளுக்கு சென்று அங்கு தங்களுடைய புகைப்படங்கள் எடுப்பது, மாலைகளை அணிவித்து நினைவுகளை செல்வது, அஞ்சலிகளை செலுத்துவது போன்ற நிகழ்வுகளை செய்கின்றார்கள். ஆனால் உண்மையான பற்றுள்ளவர்கள் கண்டிப்பாக உண்மையான பற்றாளர்கள் அதை சுத்தம் செய்ய வேண்டும். அந்த தினங்களில் அல்லது தங்களுக்கு ஒரு தேவை வருகின்ற பொழுது மட்டும், அல்லது இந்த நேரத்தில் அதை பயன்படுத்தலாம், பயன்படுத்த வேண்டும் என்று நினைக்கின்ற பொழுது மட்டும் அந்த நினைவுச் சிலைகளுக்கு முன்னால் செல்வதை தவிர்க்க வேண்டும், இல்லையா? ஏனென்றால் நாங்கள் பல சிலைகளை பார்த்திருக்கின்றோம். உங்களுக்கு தெரியும், நாவலர் சிலை நாவலர் கலாச்சார மண்டபத்திலே புதிதாக முதல்வராக இருந்த பொழுது, மாநகர சபை முதல்வராக மணிவண்ணன் இருந்த பொழுது அவரால் நாவலர் வளாகத்தின் மண்டபத்தினுள் சிலை ஒன்று அமைக்கப்பட்டது. பலருடைய ஒத்துழைப்பால் அது நிறுவப்பட்டது. அதேபோல் யாழ்ப்பாணத்திலே காணப்படுகின்ற ஆரிய குளம் புனரமைக்கப்பட்டு திருத்த வேலைகள் இடம்பெற்று சில சில பரிமாணங்கள் சுற்றுலா மையமாக அது மாற்றப்பட்டது. இவ்வாறு சில இடங்கள் அப்பொழுது கொண்டு வரப்பட்டன. மாநகர சபையினுடைய முயற்சியினால், பலருடைய ஒத்துழைப்பால், பலருடைய நிதி வழங்கல்களினால் இது இடம்பெற்றது. ஆனால் இப்பொழுது நாங்கள் அதை சென்று பார்க்கின்ற பொழுது ஒரு கவனிப்பாரற்ற நிலையில் இருப்பது போல் ஒரு தோற்றம் இருக்கிறது. எதுவுமே புதிதாக இருக்கின்ற பொழுது அது நிறுவி சில நாட்கள் மட்டும்தான் அது பராமரிக்கப்படுகிறது. ஆனால் உண்மையில் எங்கள் பிரதேசங்களில் இருக்கின்ற எல்லா விடயங்களையும் நாங்கள் அடிக்கடி பார்த்து பராமரிப்பது மிக முக்கியம். ஏனென்றால் முற்றத்து மல்லிகை மணக்காது என்று சொல்வார்கள். எங்களுக்கு அதனுடைய அருமைகள் தெரியாது. ஆனால் வெளிநாடுகளிலிருந்து வருகின்றவர்கள், வெளியூர்களில் இருந்து வருகின்றவர்கள் அதை பார்ப்பதற்காகவே வருவதையும் நாங்கள் அவதானித்திருக்கிறோம். நாவலர் சிலையா எங்கிருக்கிறது? சுப்பிரமணிய பாரதியாரா? விவேகானந்தருடைய சிலையா? சங்கிலிய மன்னனா? தனிநாயகம் அடிகளாரா? அதை இதை பார்க்க வேண்டும் என்று அலைமோதுகின்ற கூட்டம் இன்றைக்கும் இருக்கிறது. ஆனால் நாங்கள் அவற்றை கவனிக்காமல் விட்டிருக்கிறோம். இந்த நிலை இப்பொழுது மன்னார் மாவட்டத்தில் முதல் முதலாக தனிநாயகம் அடிகளாருடைய சிலையிலிருந்து ஆரம்பித்திருக்கிறது. அதனுடைய சிலை மீது, அந்த சிலை மீது காகங்களுடைய எச்சங்கள் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டிருப்பது வருத்தம் அளிக்கக்கூடிய செய்தி. வடக்கின் எல்லா மாவட்டங்களிலும் எல்லா இடங்களிலும் பொதுவாக தமிழ் வளர்த்த, தமிழை காத்த, தமிழுக்காய் அரும்பாடுபட்ட பல பெரியவர்களுடைய சிலைகள் இருக்கிறது. அவையெல்லாம் மீளவும் புதுப்பிக்கப்பட வேண்டும். புதுப்பிக்கப்பட்டவைகள் பாதுகாக்கப்பட வேண்டும். என்றைக்கும் எந்த குறைகளும் இல்லாமல் இருக்க வேண்டும் என்பதுதான் தமிழ் மக்களுடைய விருப்பாகும். எனவே இந்த தகவலை உங்களோடு பரிமாறியிருக்கிறோம். இது தொடர்பாக எல்லோரும் தகுந்த ஒரு பராமரிப்பை மேற்கொண்டு நடவடிக்கை எடுப்பது சால புத்திசாலித்தனமானதும் பிரியோசனமானதும் ஆகும். மீண்டும் சந்திப்போம் உறவுகளே. வணக்கம்.